Hi friends, welcome to Sai kanish Media. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா பேக்கிங் ஒர்க் ஐடியா தான் பார்க்க போறோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பக்கத்தோடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு பிகினர்ஸா இருந்து எப்படி பேக்கிங் ஒர்க் வந்து செய்யலாம், பிகினர்ஸ்க்கு வந்து முதல்ல வந்து எவ்வளோ அமௌண்ட் போடுறது மாதிரி வரும், இந்த பேக்கிங் ஒர்க் வந்து இந்த மசாலா அட்டை பேக்கிங் ஒர்க் பண்ணதுக்கு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் தேவைப்படும், இந்த அமௌண்ட்டை நீங்கள் போட்டீங்கன்னா இந்த பேக்கிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நிறைய பேக்கிங் ஒர்க் ஐடியாஸ் வந்துக்கிட்டே தான் இருக்க போகும் நம்ம சேனலில். பாருங்க என்னென்ன ஐட்டங்கள்லாம் இருக்குன்னா, இது சின்ன மீல் மேக்கர், பெரிய மீல் மேக்கர். இது உங்களுக்கு நல்லாவே கிளியராக புரியணுங்கிறதுக்காகவே எல்லாமே ஒன் ஒன் கேஜியாகவே வாங்கிட்டே வந்திருக்கேன் இன்னைக்கு. ஒன் கேஜி, அதே மாதிரி ஒன் கேஜி கடுகு, வெந்தயம். ஃபர்ஸ்ட் நீங்க ஸ்டார்ட் பண்ணதா இருந்தா எல்லாமே ஒன் கேஜில கூட நீங்க ஸ்டார்ட் பண்ணி அதுல எவ்வளவு லாபம் கிடைக்குது அப்படிங்கிறத நீங்க பார்க்கலாம். இதெல்லாம் ஆஃப் கேஜி தான் வாங்கியிருக்கேன். இது ஒன் கேஜி ஆப்ப சோடா, இது ஒன் கேஜி சோம்பு, ஜீரகம், ஏலக்காய், கிறிஸ்மஸ், இது ஒன் கேஜி கிறிஸ்மஸ், கசகசா கசகசா, இது வந்து பட்டை பட்டை மசாலா அட்டைக்கு வரக்கூடிய பட்டை பிளஸ் காஞ்ச மிளகாய். இது எல்லாமே ஒன் ஒன் கேஜி வாங்கி வச்சிருக்கேன். இது பேக் பண்ணதுக்கு தேவையான கவர் என்னன்னு கட் பண்ணிக்கோ. இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் பேக் பண்ணதுக்கு என்ன சைஸ் கவர்லாம் உங்களுக்கு தேவைப்படும் அப்படிங்கறத நீங்க பாத்துக்கலாம். அஞ்சுக்கு அஞ்சு, அஞ்சுக்கு அஞ்சு கவர். இந்த அஞ்சுக்கு அஞ்சு கவர் நீங்க எதெல்லாம் பேக் பண்ணதுக்கு யூஸ் ஆகும்னா, காஞ்ச மிளகா, பட்டை, அப்புறம் வந்து மீல் மேக்கர், இது எல்லாமே பேக் பண்ணதுக்கு உங்களுக்கு அஞ்சுக்கு அஞ்சு கவர். அது போக பேட் அப்பளம், கலர் அப்பளம், அந்த மாதிரி வீல் சிப்ஸு, கார்ன் சிப்ஸ் அதெல்லாம் பேக் பண்ணதுக்கு உங்களுக்கு அஞ்சுக்கு அஞ்சு கவர் தான் உங்களுக்கு உங்களுக்கு வந்து தேவைப்படும். மற்ற இந்த குட்டி ஐட்டம் மிளகு, மிளகு ஐட்டம், அப்புறம் வந்து கசகசா, அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் உங்களுக்கு பேக் பண்ணதுக்கு மூணுக்கு மூணு கவர், மூணுக்கு மூணு கவர் தேவைப்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலுக்கு நாலு, நாலுக்கு நாலு கவர் என்னன்னா அஞ்சு ரூபாய் கடுகு, அஞ்சு ரூபாய் சோம்பு, அஞ்சு ரூபாய் ஜீரகம், அதெல்லாம் பேக் பண்ணதுக்கு அஞ்சுக்கு அஞ்சு, நாலுக்கு நாலு கவர் வந்து ஆப்ப சோடா, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நாலுக்கு நாலு கவர் வந்து தேவைப்படுங்க. இந்த கவர் இந்த மூணு இருந்தாலே போதும். அஞ்சுக்கு அஞ்சு கவர், நாலுக்கு நாலு கவர், மூணுக்கு மூணு கவர் இருந்தாலே இந்த மாதிரி மசாலா அட்டையெல்லாம் பேக் பண்ணதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது போக உங்களுக்கு என்ன தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்டாப்லர், ஸ்டாப்லர் பின்னு, ஓகேங்களா. அப்புறம் இதை வெயிட் பார்க்கறதுக்கு உங்கள்கிட்ட சின்ன மிஷின் இருந்தாலும் ஓகே, பெரிய மிஷின் என்கிட்ட ரெண்டு மூணு மிஷின் இருக்கு. நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணதா இருந்தா இது த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச்லயே இந்த மாதிரி சின்ன மிஷினும் கிடைக்குது. இது போதும். ஏன்னா ஃபோர் கிராம்ஸ் ஃபைவ் கிராம்ஸ் வந்து மெஷர்மெண்ட்டுக்கு, டென் கிராம்ஸ் அந்த மாதிரி மெஷர்மெண்ட்டுக்கு உங்களுக்கு இதுவே வந்து நீங்க வந்து கரெக்டா ஹேண்டில் பண்ணீங்கன்னா இது ரொம்ப நாள் யூசேஜ் வரதான் செய்யுது. நீங்க வாங்கி பார்த்து யூஸ் பண்ணுங்க. அது போக உங்களுக்கு சீலிங் மிஷின் சீலிங் மிஷின் தேவைப்படுது. இவ்வளோதாங்க. அட்டை எடு, கட் பண்ணு. அப்புறம் இந்த மாதிரி ஒரு அட்டையும் தேவைப்படுது. இவ்வளவும் இருந்தா உங்களுக்கு வந்து நீங்க வந்து பேக்கிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? கட் பண்ணு. இது போக உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட், என்னென்ன ஐட்டங்கள்லாம் நம்ம வந்து மசாலா அட்டையில பேக் பண்றோங்கிறத பார்த்தீங்க. ஒன் கேஜி வச்சு பிகினர்ஸ் வந்து இந்த மாதிரி ஐட்டம் வந்து வாங்கினா உங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட் ஆகும் அப்படிங்கிற டவுட் அடுத்த வந்திருக்கும். இது இவ்வளவும் நான் இதுல வந்து முந்திரி வந்து நான் மிஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து சிப்ஸ், வத்தல், வீல் சிப்ஸ், அந்த மாதிரி கலர் சிப்ஸ், அப்புறம் பேட்டப்பளம் எல்லா அதெல்லாம் வாங்கல. அது போக உள்ளது மட்டுமே உங்களுக்கு இன்னைக்கு வீடியோ எடுத்திருக்கேன். எல்லாமே ஒன் ஒன் கேஜி, இந்த மாதிரி கால் கேஜி. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பிகினர்ஸா இருந்தா இந்த மாதிரியே கம்மியான குவான்டிட்டியில வாங்கி கூட நீங்க இதை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த இவ்வளவு ஐட்டங்கள் மட்டும் வாங்குறதுக்கு எவ்வளவு அமௌண்ட் ஆச்சுதுன்னா two two thousand eight hundred ருபீஸ்க்குள்ளதான் ஆச்சுது. ஆமா, two thousand seven hundred rupees வரைக்கும் ஆச்சுது இவ்வளோ ஐட்டங்கள் மட்டும் வாங்குறதுக்கு. அது போக உங்களுக்கு கவர் கவர்லாம் பாத்தீங்கன்னா இது அஞ்சுக்கு அஞ்சு கவர்லாம் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த சின்ன கவர் மட்டும் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒன் செவன்டி. இதுல இருந்து டிஃப்ரெண்ட் வந்து டென் ருபீஸ். இது கூட மூணுக்கு மூணு கவர், சின்ன கவர் மட்டும் இவ்வளவு அமௌண்டா தான் ஆகும். அது போக இந்த வெயிட் மிஷினோட அமௌண்ட் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். த்ரீ ஃபிஃப்டில இருந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கு. பின்னு அது உங்களுக்கு ரேட் கம்மி தான் தெரியும். இந்த மிஷின் இது வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகும். இவ்வளவும் இருந்தா நீங்க வந்து இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். டோட்டலா இந்த மாதிரி ஒன் கேஜியும் பிளஸ் இந்த மிஷின்ஸ், இந்த கவர்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு வாங்குறதுக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் இருந்துச்சுன்னா ஐயாயிரம் ரூபாய் முதலீட்டுல வந்து நீங்க இந்த மசாலா அட்டை பிசினஸ் வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். வீட்டிலே இருந்து பசங்களே பார்த்துட்டு பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இதுல என்னென்ன லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு வந்து காஞ்ச மிளகால் மட்டும் பேக் பண்ணி எவ்வளவு லாபம் ப்ராஃபிட் கிடைக்குங்கிறத ஏற்கனவே இதுக்கு முன்ன வீடியோல நான் போட்டிருக்கேன். நீங்க செக் பண்ணி பாருங்க. இதே மாதிரியே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோல வந்து ஒவ்வொரு ஐட்டமும் இப்போ பாத்தீங்கன்னா கடுகு, கடுகோட பிரைஸ் பாத்தீங்கன்னா எயிட்டில இருந்தே ஸ்டார்ட் பண்ணுது. Eighty rupees, eight zero eighty ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. Eighty five, ninety, ninety five ஒவ்வொரு குவாலிட்டியை பொறுத்து இருக்கு. நீங்க அட்டை பேக் பண்ணதுக்குன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள குவாலிட்டியில உங்களுக்கு வந்து ஐட்டம்ஸ் வந்து கொடுப்பாங்க.
தெரியல.
இப்போ வந்து நம்ம வந்து எயிட்டி ருபீஸா இது டுவெண்ட்டி கிராம்ஸ் வச்சு நம்ம வந்து நாலு அட்டை போட்டோம்னா ஃபார்ட்டி ருபீஸ்க்கு வித்தோம்னா என்னாச்சு, உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் கிடைக்கும். அப்போ நைன்டி ருபீஸ்க்கு வாங்கக்கூடிய ஐட்டம் பேக்கிங் போக உங்களுக்கு வந்து ஒன் சிக்ஸ்டி ருபீஸ். ஒரு இந்த ஒரு கிலோ கடுகு வந்து நீங்க பேக் பண்றதுல வந்து உங்களுக்கு அறுபது ரூபாய் கிடைக்கும். இதே பிரைஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா வெந்தயமும் வெந்தயமும் பாத்தீங்கன்னா அதே மாதிரி தான் எயிட்டி நைன்டி ருபீஸ் அந்த மாதிரி தான்.
இல்லவா? ஏய்,
இதுவும் பேக் பண்ணீங்கன்னா நாலு அட்டை வருதுன்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ்டி ருபீஸ் கிடைக்கும் ப்ராஃபிட்.
விட்டுருவா விடுவா விடுவா.
கடைக்காரங்களுக்கு சேல் பண்ணது போக. இதே மாதிரி ஆப்பச்சோடா, ஆப்பச்சோடாவோட ஒன் கேஜியோட ரேட்டே பாத்தீங்கன்னா அறுபது ரூபாய் தான்.
வேலை விட்டுறண்டி.
அறுபது ரூபாயில இருந்தே இருக்கு. கட் பண்ண.
போவோம்.
இதுல இது வந்து ஆப்பச்சோடெல்லாம் பாத்தீங்கன்னா ஒன் கேஜி வந்து சிக்ஸ்டி ருபீஸ் தான். நீங்க பேக் பண்ணி ப்ராஃபிட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி கிடைக்கும் பேக்கிங் போக. பேக்கிங் கவரேஜ் அந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா இது வந்து அரை கேஜி தான் மிளகு வாங்கியிருக்கேன். ஏன்னா மிளகுலாம் வந்து ரேட் காஸ்ட்லினால இது கம்மியா வந்து பிகினர்ஸ் வந்து இதெல்லாம் கம்மியா வாங்குங்க. இப்போ நீங்க வந்து இப்போ ஏலக்காவோட ரேட் விசாரிப்பீங்க, இது three thousand six hundred rupees. அப்போ உங்களுக்கு மொத்தமா ஒன் கேஜி வாங்க முடியாதுன்னா கால் கேஜி வாங்குங்க. கால் கேஜி வாங்குனீங்கன்னா நீங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப்போ வந்து இப்போ எனக்கு இது வந்து கம்மியாவே கால் கேஜி தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுவே போதும். அதுவே வந்து உங்களுக்கு பத்து பதினஞ்சு அட்டைக்கு மேல வரும். நான் உங்களுக்கு பேக் பண்ணிட்டு எப்படி பேக் பண்ணுங்கிறத நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். இதோட இப்போ ப்ரைஸ்லாம் மட்டும் தான் சொல்லுவேன். இது டூ செவன்ட்டி அந்த மாதிரி வரும். இப்போ காஞ்ச மிளகாலாம் பாத்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நைன்டி. மீன் மேக்கர்லாம் சின்ன மீன் மேக்கரும் சரி பெரிய மீன் மேக்கரும் hundred rupees, hundred and five குவாலிட்டியை பொறுத்து போடுவாங்க. பேட் அப்பளம், அந்த கலர் அப்பளம், வீல் அப்பளம் அதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி ருபீஸ் அந்த மாதிரி வரும். இந்த மாதிரி தான். அப்போ டோட்டலாவே உங்களுக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் இருந்துச்சுன்னு உண்டுமானா இந்த machine machine thousand two hundred தான். அப்போ இது இந்த மிஷின் இது எல்லாமே சேர்த்தே உங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் இருந்துன்னா இந்த மசாலா அட்டை பிசினஸை வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். வீட்ல இருந்தே வந்து பசங்களை பார்த்துக்கிட்டே நீங்க வந்து இந்த பேக்கிங் ஒர்க்கை வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான இதை நீங்களே லேடிஸ் வந்து எல்லா வீடியோஸையும் நம்ம வீடியோல நீங்க பாக்குறீங்க. குக்கிங் வீடியோ பாக்குறீங்க, பிக்கப் ட்ராப் பாக்குறீங்க, ஷாப் வச்சிருக்கோம். இப்போ ஷாப்ல தான் இருந்து நான் இப்போ பேசுறேன். இப்போ ஷாப்போட வீடியோ பாக்குறீங்க, ப்ளஸ் இது இப்போ இதையும் சேர்த்தே தான் நான் பார்த்துட்டு வர்றேன். ம் கண்டிப்பா நம்மளும் வந்து வீட்லயே இருந்துட்டு பசங்களையும் பார்த்துட்டு இந்த அட்டையெல்லாம் வந்து நம்ம பேக் பண்ண முடியும். ப்ளஸ் இந்த வீடியோ உங்களுக்கு நிறைய அப்கமிங்ல வந்து நிறைய பேக்கிங் ஒர்க் வீடியோ வரும். நாளைக்கெல்லாம் கார்ன் சிப்ஸ் வந்து ஒன் கேஜி வாங்கினா அதை பேக் பண்ணா என்ன ப்ராஃபிட் கிடைக்குங்கிறது நாளைக்குள்ள வீடியோல வருது, கண்டிப்பா பாருங்க. அதோட நீங்க வந்து டாய்ஸ்லாம் வந்து எங்க வாங்குறீங்க அந்த வீடியோ போடுங்க, அந்த கடையோட வீடியோ எடுத்து போடுங்கன்னு சொல்றீங்க. கண்டிப்பா அது நாளைக்கு அந்த ஷாப்போட வீடியோவும் நம்மளுடைய சேனல்ல வருது. அந்த டாய்ஸ் வீடியோ எல்லாம் வேணும்னு கேட்டவங்க வந்து டாய்ஸ்ல நீங்க எங்க வரீங்க வாங்குறீங்க பர்ச்சேஸ் பண்றீங்கன்னு கேட்டீங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் நாளைக்கு அந்த வீடியோ வருது, மறக்காம மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் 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 வீடியோவும் வீட்ல இருந்தே எப்படி பேக்கிங் ஒர்க் ஐடியாஸ் நிறைய பண்ணலாங்கிற வீடியோஸ் வந்து நிறைய வரது வந்துட்டே இருக்க போது. நம்ம சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துடைய பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்க. Bye, see you, take care.